Hi all, welcome back to my channel. இன்றைக்கி சத்தான சிறுதானிய தினை அரிசி வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதில் வந்து புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இது வாரத்தில் ஒரு 2-3 டைம்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பவுல் அளவு வந்து நான் தினை அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு 100 கிராம் பவுல் அப்படி எடுக்கிறீங்கன்னா அதே பவுலில் அரை பவுல் அளவு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஒரு 4 தடவையாவது வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா சிறுதானியத்தில் வந்து நிறைய தூசிகள் இருக்கும். அதுக்காக வந்து நல்லா திருகி விட்டு ஒரு 3-4 தடவை வந்து நல்லா கழுவிடுங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம குக்கரில் ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க தினையரிசியும் சிறுபருப்பையும் தண்ணி வடிச்சிட்டு இது கூட வந்து நீங்கள் சேர்த்துருங்க. இதையும் வந்து நீங்கள் கரண்டி வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த நெய் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நமக்கு ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து கரண்டியில் நல்லா வந்து ஒரு வதக்குன மாதிரி நீங்கள் வந்து கலந்து விட்டுருங்க. இது சிறுதானியத்தில் தினை அரிசியில் வந்து நம்ம வெண்பொங்கல் வைக்கும்போது ரொம்ப வாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுல் அளவு வந்து நீங்கள் சிறுபருப்பு எடுத்திங்கன்னா அதே பவுலில் ஒரு 6 பவுல் அளவு வந்து தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பை இந்த டைம்லேயே வந்து சேர்த்துருங்க. கரண்டியை வச்சு ஓரளவு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த உப்பும் வந்து நல்லா எல்லா இடத்துலையுமே வந்து கரைஞ்சிரும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ இது ஒரு 3 விசில் டு 4 விசில், நீங்கள் 4 விசில் வந்து தாராளமாக வைக்கலாம். பொங்கல் போது நல்லா கொலைய வந்துடும். இப்போ வந்து விசில் அதுவே அடங்குற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து குழஞ்சிருக்கு. ரொம்ப ட்ரையாகவும் இல்லை, தண்ணியாகவும் இல்லை, நல்லா வந்து குழஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம வாயில் வைக்கும் போதே கரைஞ்சிரும். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் ஊற்றிடலாம் நம்ம தாளிப்பு கொடுக்கறதுக்காக. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து இது கூட முந்திரி பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம குக்கரில் இருக்க அந்த வெண்பொங்கலோட இதை வந்து கலந்து விட்டுடலாம். இது ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம வந்து இது திணையில் தான் செஞ்சாங்களா அப்படின்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட வந்து அரிசியில் வந்து நம்ம செய்கிற வெண்பொங்கல் சாப்பிடாதவங்க கூட இதில் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி சிறுதானியங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம டயட்டோட கண்ட்ரோலும் இருக்கும். ப்ளஸ் வந்து சுகரு, ப்ரெஷரு இவங்க உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ் வந்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுடைய வந்து ஆரோக்கியமும் மேம்படும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.